நன்றியுள்ள வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கை. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு மூன்று. Gratitude is the best attitude. நம்முடைய வாழ்க்கையிலே நன்றி சொல்லும் குணம், நன்றி செலுத்துகிற இருதயம் நமக்கு இருக்கும் என்றால் நிச்சயமாக நாம் சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை வாழ்க்கையில் காண முடியும். தேவன் நமக்காக பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். இதை நினைத்து அவரை துதிக்கும் போது, அவரை போற்றும் போது, நமக்கு ஏற்படுகிற வாழ்க்கையில் ஏற்படுகிற காரியம், அதன் மூலமாக நாம் பெற்றுக்கொள்வது சந்தோஷம், மகிழ்ச்சி. எப்பொழுதும் தேவனை துதிக்க பழகிக் கொள்ளுங்கள். தேவன் செய்த காரியங்களை நினைத்து அவரை தினந்தோறும் நீங்கள் துதிக்க துதிக்க நாம் வாழ்க்கையை நிறைவோடு மகிழ்ச்சியோடு வாழ முடியும். அன்பின் பரம தகப்பனே, ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எவ்வளவு பெரிய காரியங்களை செய்திருக்கிறீர். இந்த காரியங்களை எல்லாம் நினைத்து உம்மை எப்பொழுதும் துதித்து கொண்டிருக்கும் போது எங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியுள்ள வாழ்க்கையாக மாறுகிறது. நாங்கள் மட்டுமல்ல ஆண்டவரே, மற்றவர்களுக்கும் இந்த மகிழ்ச்சியை நாங்கள் பரவ செய்து கொண்டே இருக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்மை என்றும் துதிக்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.